என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களை எனக்கு இன்ச் பை இன்ச்சாக தெரியும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் வாழ்க்கையில செவ்வாய் பகவானுடைய ஆட்சி என்பது எப்படிப்பட்ட ஒரு நன்மை. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். அந்த எனக்கு ராஜாவானா இங்க பாருங்க, வாழ்க்கையில என்ன வேணா இப்பதான் போயிட்டு இருக்கோமா, ச்சே ஓ பேட், கடவுளே எனக்கு ஒரு ரெஸ்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சில பேர் அந்த ஒர்க் டென்ஷன்னால கஷ்டப்பட்டு ஃபெட்டப் ஆகி பத்தாயிரம் ரூபா காசுக்காக பத்து லட்ச ரூபா லேண்டை ரிஜெக்ட் பண்ணிட்டேன் சார். செவ்வாய் ப்ராப்ளம்னா அப்படி தான் நடக்கும். செவ்வாய் அவங்களுக்கு ஆட்சி பெறவே, ஏன்னா அவங்களை எப்பயா தானே மூஞ்சி பார்க்குறீங்க, இவங்க டெய்லி இந்த ஆள் மூஞ்சில் முழிக்க வேண்டியிருக்குல்ல. அதனால இமீடியட் பாஸ் உலகத்தில் இந்த பிஸ்னஸ்னு இல்லை, எந்த பிஸ்னஸ்லையுமே இமீடியட் பாஸ் உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களை எனக்கு இன்ச் பை இன்ச்சாக தெரியும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் வாழ்க்கையில செவ்வாய் பகவானுடைய ஆட்சி என்பது எப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம். நல்ல விஷயம்னு நினைக்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லையப்பா என்று நீங்கள் நினைக்கலாம். காரணம், மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பாதகாதிபதி, பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். இந்த செவ்வாய் சும்மாவே உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார். இவர் வேற ஆட்சி பெற்ற வீரபாண்டிய செவ்வாயா வந்திருக்கார். பதினொன்னாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி. நீங்க சரலக்னம்னு பேரு, சரராசி நீங்க. அப்போ பதினொன்னாம் இடத்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது எந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு தரும் என்றால், வீடு மாடு மனை நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க ஒரு இலக்கு வச்சிருப்பீங்க, அந்த இலக்கை அடைய முடியலையேன்னு வருத்தப்படுவீங்க. ஆனால் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்துல பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்துல இந்த நிலம் வாங்குவதற்கான நேரம் நீங்க வீடு கட்டியிருப்பீங்க, இந்நேரம் நீங்க வீடு கட்டியிருப்பீங்க, இந்நேரம் நீங்க இடம் வாங்கியிருப்பீங்க, இந்நேரம் நீங்க பூமி லாபங்கள் பெற்றிருப்பீங்க. சில பேர் ஏக்கர் கணக்கில் இடம் வாங்குறவங்களும் உண்டு, வீடு வாங்குறவங்களும் உண்டு. மகர ராசிக்காரர்கள் புதிய வீட்டுக்கு செல்ல போறீங்க. காரணம் என்னன்னா, பதினொன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை குரு பார்க்கிறார். குரு மங்கள யோகத்தை உண்டாக்குகிறார். வாழ்க்கையிலே நண்பர்களே, எப்பொழுதெல்லாம் வந்து நீங்க ஃபெட்டப் ஆகுறீங்களோ, இப்போ இந்த குரு பகவானுடைய அருள்ன்றது உங்களுக்கு நீங்க இதை எப்படி எடுத்துக்கணும்னா, வாழ்க்கையில நீங்க எப்பெல்லாம் தைரியம் குறைவாக எடுத்துக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த செவ்வாய் ஆட்சி என்பது அந்த தைரியத்தை தருகிறது.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். அந்த எனக்கு ராஜாவானா. இங்க பாருங்க, வாழ்க்கையில என்ன வேணா நடக்கட்டும், அட என்ன வேணா நடக்கட்டும் சார், நமக்கான வாழ்க்கை, நம்மளுடைய இலக்கு, நம்ம நமக்கு பிடிச்சதை செய்வோம். இதுல நீங்க உறுதியா இருந்தீங்க, இருக்கிற ஆள் நீங்க. இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது மீண்டும் உங்களை பழையபடி ஆக்குது. நிறைய ஃபெட்டப் ஆயிருப்பீங்க மகர ராசிக்காரங்க. என்னடா வாழ்க்கை, எந்திரிக்கிற மாதிரியே இருக்கு, வேலைக்கு போகிற மாதிரியே இருக்கு, வீட்டுக்கு வர மாதிரியே இருக்கு, ஒன்றும் புரியல. காலையில் பஸ்ஸில் போகும்போது யோசிப்பீங்க, ஆமாம் நம்ம இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கோமா வந்துட்டு இருக்கோமா, இப்போ தான் போயிட்டுருக்கோமா, ச்சே ஓ பேட், கடவுளே எனக்கு ஒரு ரெஸ்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி. சில பேர் அந்த ஒர்க் டென்ஷன்னால கஷ்டப்பட்டு ஃபெட்டப் ஆயிருப்பீங்க. எதை தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது சார். சார் பூமி வாங்கலான்னு நான் போகிறேன் சார், லேண்டு வாங்கலான்னு போகிறேன் சார், எல்லா லோனும் ஓகே இருப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி எட்டில் நான் வாங்கின சிபிலுக்கு அன்னைக்கு வாங்கின கிரெடிட் கார்டு பத்தாயிரம் ரூபா கார்டு சார், அதை செட்டில்மெண்ட் ஏன்டா பண்ணன்ட்டு லோனை ரிஜெக்ட் பண்ணிட்டா சார். பத்தாயிரம் ரூபா காசுக்காக பத்து லட்ச ரூபா லேண்டை ரிஜெக்ட் பண்ணிட்டா சார். செவ்வாய் ப்ராப்ளம்னா அப்படி தான் நடக்கும். செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி பெறவே கூடாது, காரணம் அவர் பாதகாதிபதி. அப்போ அந்த பூமி லாபங்கள் அடைவதில் விட மாட்டாங்க. சில பேர் பில்டர்கிட்ட காசு கொடுப்பாங்க. இது எப்படி தெரியுமா, நிறைய பில்டர்கிட்ட என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். நிறைய பில்டர்கிட்ட எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அப்படியே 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 அந்த மோ தோசை மாவு ஊற்றி, சரி அதில் அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே நீங்கள் போட்டு, அது மேலே அப்படி வெங்காயம் அப்படி கத்திரிக்காய் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் போட்டு அப்படியா பொத்தனாப்பழம் இப்படி ஒரு புரட்டு இப்படி ஒரு புரட்டு அப்படி ஒரு தோசை எடுத்துட்டு வா அப்படின்னா அந்த பில்டர் சொல்லுவான், அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்போ அப்படிமா. இந்த மாதிரி தான் நீங்கள் என் வீடு எப்படி இருக்கணும்னா அப்படியே லக்ஷ்மி வாசம் செய்கிற வீடு, ஊரு குபேர வாக்கிங் போகிற வீடு, அந்த வீட்டுக்குள்ள அப்படியே கங்கம் டான்ஸ் மாதிரி எட்டு லட்சுமி டான்ஸ் ஆடணும், அந்த மாதிரி ஒரு வீடு, ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கணும். அங்கே திடீர்னு ஒரு அப்படியே பாரதியார் மாதிரி பத்து பதினைந்து தென்னை மரங்கள் வேண்டும், அதற்கு பக்கத்தில் ஒரு அந்த மாதிரிலாம் நீங்கள் கற்பனை கண்டு காணி நிலம் வேண்டும் காலி, அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லுவீங்க. பில்டர் சொல்லுவா காணி நிலம் தான் இருக்கு, என்ன அதில் அவ்வளோதான் செய்ய முடியும், நீங்கள் கொடுக்குற எழுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஸ்விம்மிங் பூல்லாம் பண்ண முடியாது, வேணா ஒரு பாத்து டப்பு மாடியில் வச்சு தரேன். உங்கள் ஆசைகள் எல்லாம் நிராசை ஆக்கிடுவான். இந்த பில்டருக்கு எத்தனை பேருக்கு கிரியேட்டிவ் சென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு வர்ற பில்டர் பூரா அப்படிதான் இருப்பான். நீங்கள் ஒரு யானையை வச்சு என்ன செய்யலாம், இந்த யானை வச்சு அப்படியே வாசல்ல நிறுத்தி அந்த மாதிரி யோசிப்பீங்க. யானையை கூட்டு வந்து கூட்டு வந்து பிச்சை எடுக்கலாம். டேய் யானைக்கு எவ்வளோ ஹைலைட்ஸ் இருக்குடா. எல்லா பில்டர் அவன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவான், மோட்டர் அமைவதெல்லாம் அவனவன் செய்த வினை. அந்த மாதிரி தான் பில்டர் அமைவதெல்லாம் கூட அவனவன் செய்த வினை. சில பில்டருக்கு தான் கிரியேட்டிவ் ஐடியா இருக்கும், சில பில்டருக்கு என்ன சொன்னாலும் அவனுக்கு அறிவு வராது. ஏன்னா அவன் அப்படியே தான் அதே மாதிரி தகர கொட்டாயிலே வளர்ந்துருப்பான். அதனால அவனுக்கு வாழ்க்கையில இந்த வீடே பெரிய வீடுன்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். டேய் அழகழகான வீடெல்லாம் உலகத்துல இருக்குப்பா.
ஒன்று அல் அமீன் மாதிரி நான் வந்து துபாய் மன்னர்கள் வீடு மாதிரி கட்ட சொல்லப்பா, நார்மலாக ஒரு டெக்கரேட்டிவாக கட்டி கொடுப்பா. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். நான் உங்களை வந்து ரசித்து அதை சொன்னேன், மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றாலுமே நீங்கள் ரொம்ப ஆசையாக ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்போன்னு ஒருத்தர் ஒரு வீடு கட்டி கொடுப்பான், அப்படிதான் நடக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த இவர் வந்து செவ்வாய் பகவான் அவரே தான். அப்போ உயர்கல்வி உயர் பதவி இதையும் இருப்பார் இந்த செவ்வாய். இப்போ குரு பார்க்கறதுனால அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். பட் ஆனால் உயர்கல்வி உயர் பதவி. நான் அபாக்கஸ்கில் சேர்த்தலான் இருக்கேன். மகர ராசிக்கார குழந்தைகள் அபாக்கஸ் சேர்த்தலான் இருக்கேன். நடக்காது. டைம் இருந்தால் தானே நமக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம இருக்கிற பிஸி ஸ்கெடியூலில் உயர்கல்வி படிக்கல நமக்கு டைம் கிடையாது. ஸோ உயர் பதவி அடுத்த லெவல் போகலாம். நான் வந்து இப்போ சீனியர் இன்ஜினியராக இருக்கேன், சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆகணும் ஆகணும். நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன் சார், ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுறேன் சார், அதனாலேயே எனக்கு ப்ரொமோஷன் கரெக்டாக. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் ஒர்க் வைஸ் பர்ஃபெக்டாக இருப்பாங்க, ஒர்க் வைஸ் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஆனால் எதையாவது ஒரு காரணத்தினால ஏதாவது ஒரு கொசிப்பில் போய் மாட்டிக்குவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜருக்கு வந்து ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகலையா ரெண்டு கல்யாணம் அவருக்கு அப்படிங்கிறது அவருக்கு அதுலேயே ஒரு ஒரு மாதிரியே சொல்லி வச்சிருவானுங்க. ஓஹோ, இந்த மாதிரிலாம் நீ சொல்லிட்டலையா. இதனால் அப்புறம் மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் மாற்றுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பாஸ் கிட்ட இவங்களுக்கு வேண்டாதவங்க யாராவது அவங்கள பற்றி சொல்லி வச்சிருவாங்க. அதனாலேயே இவங்க பண்ணுற எவ்வளோ பர்ஃபார்ம் வேணால் பண்ணுங்க, உங்களுக்கு தான் அவர் ஆகாத ஆகிட்டார, அவ்வளோதான். பாஸு வெறுப்பேற்றுற மாதிரியான மேட்ரஸ் எல்லாம் அவர்கிட்டயே போய் சொல்கிறது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ சரியாக போக போகுதுன்னு சொல்ல வரேன். குரு பகவானுடைய பார்வையாலே பாஸே லீவ் போட்டு போயிடுவார். அப்பா சந்தோஷம். பெரிய பாஸ் டைரெக்டாக ஹேண்டில் பண்ணுவார். ஐயா நீங்களே இருங்க ஐயா, நான் சேர்மன்ப்பா, நான் என்ன கம்பெனியாக நடத்த முடியும், எம்டி சார் வருவார். அவன் எம்டி சாரா சார், அவன் எம்டி சார், அவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா சார். சில எல்லாருக்குமே சார் இது எப்பயுமே அந்த இமீடியட் பாஸ் செட்டே ஆகாது. பாஸோட பாஸ் இருக்காங்கல்ல, அவங்க செட் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்கள எப்பயாவது தானே மூஞ்சி பார்க்குறீங்க, இவங்க டெய்லி இந்த ஆள் மூஞ்சில் முழிக்க வேண்டியிருக்குல்ல. அதனால இமீடியட் பாஸ் உலகத்தில் இந்த பிஸ்னஸ்னு இல்லை, எந்த பிஸ்னஸ்லையுமே இமீடியட் பாஸ் உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. ஏன்னா டெய்லி ஒருத்தர் மூஞ்சி பார்க்க அந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. ஸோ அப்போ நாளுக்குடைய இந்த குரு செவ்வாய் பகவான் உங்களுக்கு உயர்கல்வி உயர் பதவியை பிடுங்குவார். அப்போ குரு பகவான் பார்வையால் சரி. அப்போ மகர ராசிக்கார குழந்தைகள் உயர்கல்வி படிக்க போறீங்க. மகர ராசிக்கார பெரியவர்கள் வெளியே நீங்கள் புது வீட்டுக்கு போக போறீங்க, லேண்டு வாங்க போறீங்க. இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கின்ற நேரம் பூமி லாபங்கள் அடைய போறீங்க. முக்கியமாக கார் வாங்குறது, வண்டி வாங்குறது, அது மாதிரியான உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா வைபவங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.